வணக்கம். செல்வகுமாரின் சென்னை உட்பட வட கடலோர மாவட்டங்களுக்கு இன்றைக்கு காலை, மதியம், மாலை உட்பட மாலை இரவும் நல்ல மழைப்பிடிப்பு கொடுக்க இருக்கிற முன்னெச்சரிக்கையாக இந்த அறிக்கை பதிவு செய்கிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 13 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் ஆந்திர பிரதேச கரையோரம் அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி கடலோடு இணைந்து நீடித்துக் கொண்டிருக்க, இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் மேலடுக்கிலே சாய்ந்த நிலையில தமிழ்நாட்டின் தெற்கு ஆந்திர பிரதேசம் வரைக்கும் வளிமண்டல சுழற்சியின் சாய்ந்த நிலையில் நீடிக்கிறது. சாய்ந்த பம்பரம் போல் பழவேற்காடு மற்றும் நெல்லூர் தொடங்கி அப்படியே மேலடுக்கிலே நெல்லூருக்கு மேலே நீடிக்க, இடையடுக்கிலே ஒங்கோல் மற்றும் விஜயவாடா பகுதியில் நீடிக்க, அடியடுக்கிலே கீழடுக்கிலே கடற் மேற்பரப்பை தொட்டுக்கொண்டு ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதியில் தாழ்வு பகுதி நீடிக்கிறது. இதன் காரணமாக மேலடுக்கிலே காற்று குவிதல் என்பது தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலே ஏற்பட்டிருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்தில், அதாவது மரக்காணம் முதல் பழவேற்காடு வரைக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. இன்றைக்கு காலை அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்தின் வடக்கு பகுதி தாம்பரம் உட்பட மழை வாய்ப்பு தெரிகிறது. தாம்பரம் மற்றும் தாம்பரத்திற்கு அதாவது மேற்கு பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு இன்றைக்கு காலை ஒரு 9 மணி 10 மணிக்கெல்லாம் தாம்பரத்தை ஒட்டியுள்ள பகுதி முதல் செய்யூர் வரைக்கும், அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் தெற்கு பகுதி வரைக்கும், குறிப்பாக கல்பாக்கம், செங்கல்பட்டு மற்றும் மாமல்லபுரம், அதனை ஒட்டியுள்ள பகுதி எல்லாமே திருக்கழுக்குன்றம் மற்றும் திருப்போரூர் எல்லாமே நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு தாம்பரம், ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் காஞ்சிபுரம் தலைநகர் பகுதி வரைக்கும் இது மழைப்பொழிவை கொடுக்கலாம். பிறகு காலை 9:30 மணிக்கு மேல் வட சென்னை, சென்னை மாநகரம் உட்பட மழைப்பொழிவை கொடுக்கலாம். 9:30 10 மணி அளவிலே சென்னை மாநகரத்தின் தெற்கு பகுதி மற்றும் தாம்பரம், குன்றத்தூர் மற்றும் செம்பரம்பாக்கம் ஏரி, தண்டலம் மற்றும் ஒரு 10:30-11 மணி அளவிலே பூந்தமல்லி, கோயம்பேடு, வடபழனி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், பிறகு மதியத்திற்குள் வட தமிழ்நாட்டின் வட கடலோரம், அதாவது திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்தின் கடலோர பகுதிகளுக்கு, குறிப்பாக திருவள்ளூர் வட சென்னை பகுதிக்கு மதியத்தில் கனமழை தெரிகிறது. மாலையிலும் இரவிலும் இந்த மழைப்பொழிவு தொடர நண்பகலுக்கு பிறகு ஆந்திர எல்லையோரம் முதல் சென்னை வரை தொடரக்கூடிய அந்த மழைப்பொழிவு மாலையிலும் நள்ளிரவிலும் அதிகாலையிலும் வலுத்த பலத்த மழைப்பொழிவாக திருவள்ளூருக்கும் சென்னைக்கும் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் வடக்கு பகுதிக்கும் செங்கல்பட்டு மாவட்டத்தின் வடக்கு பகுதிக்கும் கொடுப்பதற்கு சாதக அமைப்பு தென்படுகிறது. அதே நேரத்தில் செங்கல்பட்டு மாவட்டம் தெற்கு பகுதி, காஞ்சிபுரம் மாவட்டத்தின் பிற பகுதிகள், மரக்காணம் உள்ளிட்ட விழுப்புரம் மாவட்ட பகுதிகள் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வரைக்குமே நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. கனமழை என்பது கன மிக கனமழை, அதிக கனமழை பொழிவு கூட வாய்ப்பு இருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்தின் பழவேற்காடு முதல் உள்ளே திருவள்ளூர் வரைக்கும், குறிப்பாக வட சென்னையை ஒட்டிய திருவள்ளூர் மாவட்டத்திற்கு மிக கனமழை பொழிவு கூட தெரிகிறது. இன்றைய மழைப்பொழிவு மதியத்திற்கு பிறகு அது தீவிரமடையும் என்றும் நள்ளிரவு நாளை அதிகாலைக்குள் அந்த மழைப்பொழிவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அனைத்து மாவட்டத்திலையும் எப்படி மழை இருந்ததை பார்த்து விடுவோம். நாம எதிர்பார்த்தது பெரும்பாலும் வடகடலோரத்தில் தான் எதிர்பார்த்திருந்தோம். புதுச்சேரி மற்றும் விழுப்புரம், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டத்தை மையமாக வைத்து எதிர்பார்த்திருந்தோம். கள்ளக்குறிச்சியிலிருந்து அரியலூரிலிருந்து. அதன் அடிப்படையில் அரியலூர் மாவட்டம் செந்துறை 21 மில்லிமீட்டர், மேலும் குருவாடி, டி பழூர் போன்ற பகுதிகளிலும் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக செங்கல்பட்டு மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. சென்னையில பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே நனைக்கு மழை, திருவொற்றியூர், அடையாறுல. அடுத்தபடியா கடலூர் மாவட்டத்தில் IMD, அதாவது மீட்டரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட், இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட பிரிவு கடலூர்ல இருக்கக்கூடியதுல 37 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. கலெக்டரேட்ல 36 மில்லிமீட்டரும், பண்ருட்டி 34 மில்லிமீட்டர், வானமாதேவி 27 மில்லிமீட்டர், மேலும் குடிதாங்கி 25 மில்லிமீட்டர், சிதம்பரம் 21, அண்ணாமலை நகர் 16, புவனகிரி 15, விருதாச்சலம் 10 மில்லிமீட்டர். மேலும் சேத்தியார் தோப்பு, பரங்கிப்பேட்டை, மேலும் குள்ளஞ்சாவடி, மேலும் காட்டுமன்னார் கோவில்ல மழை. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டை 13 மில்லிமீட்டரும் திருக்கோயிலூர்லையும் மழை. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் மழை. அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட பெனுகொண்டபுரம், மேலும் ஊத்தங்கரை மழை. அடுத்தபடியாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேற்று மாலைய மழை. மயிலாடுதுறை 15 மில்லிமீட்டர், சீர்காழி 7 மில்லிமீட்டர், ஆனைக்காரன் சத்திரம், செம்பனார் கோவில்லையும் மழை. அடுத்தபடியாக பெரம்பலூர் மாவட்டம் லப்பைக்குடிக்காடு 17 மில்லிமீட்டர், வேப்பந்தட்டை 12 மில்லிமீட்டர், அகரம் சீகூர் 10 மில்லிமீட்டர், பாடலூர் செட்டிக்குளத்திலும் மழை. ராமநாதபுரத்தில் 6 சென்டிமீட்டர் மழை, 6 மில்லிமீட்டர் மழை. மேலும் ராணிப்பேட்டை மாவட்டம் கலவையிலும் மழை. அடுத்தபடியாக சேலம் வீரகனூர் மழை. தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை 16 மில்லிமீட்டர், பாபநாசம், லோயர் அணைக்கட்டு இங்கெல்லாம் மழை. மஞ்சளாறு எல்லாம் மழை. அடுத்தபடியாக அந்த மாவட்டத்தில் அங்கங்கே மழை. பூதலூர் மற்றும் தஞ்சாவூர், கும்பகோணம் இங்கெல்லாம் மழைப்பொழிவு, தஞ்சாவூர் மாநகரம் உட்பட. அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டத்திலையும் பந்தலூர் மழை. அடுத்தபடியாக திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் நனைக்கும் மழை. திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யூர் 40, அந்த இடத்த மையமாக வச்சுதான் மழை அமைஞ்சது. திருவண்ணாமலை செய்யாறு, மன்னிக்கவும் செய்யாறு, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு 40 மில்லிமீட்டர், சேத்துப்பட்டு 22 மில்லிமீட்டர். மேலும் மழைப்பொழிவு திருவண்ணாமலையிலும் காணப்பட்டது. வேலூர் மாவட்டம் 4 மில்லிமீட்டர் தான் குறைவான மழை. விழுப்புரம் மாவட்டத்திற்கும் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு இடையில தான் மழையே அமைந்தது. விழுப்புரம் மாவட்டத்தில் 68 மில்லிமீட்டர் விழுப்புரம். மேலும் வளவனூர், மேலும் முண்டியம்பாக்கம்லாம் 58 மில்லிமீட்டர், முண்டியம்பாக்கம் 38, வளவனூர் 58 மில்லிமீட்டர். மேலும் கோலியனூர் 35 மில்லிமீட்டர், மேலும் மணம்பூண்டி 20 மில்லிமீட்டர், திருவெண்ணெய்நல்லூர் 12 மில்லிமீட்டர், அரசூர் 10 மில்லிமீட்டர். மேலும் முகையூர், ஆனந்தபுரம், நேமூர், சூரப்பட்டு, கெடார், கஞ்சனூர், வீடு வானூர்லாம் மழை. மேலும் தலைப்புச் செய்தி, இன்றைக்கு செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் தொடங்கும் மழை சென்னை மாநகரத்திற்கு கொடுத்து திருவள்ளூர் மற்றும் வட சென்னைக்கு நீண்ட நேரம் கொடுத்து மாலை இரவிலே திருவள்ளூருக்கும் வட சென்னைக்கும் கனமழை காத்திருக்கிறது என்ற எச்சரிக்கையுடன் நிறைவு செய்கிறேன். நன்றி.